ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டில் பணத்தை எண்ணும் பொழுது, எப்பொழுதும் பணத்தை எண்ணும் பொழுது இந்த தவறை மட்டும் நீங்க செய்யக்கூடாது. நமக்கு என்னதான் பணம் வந்தாலும் பணம் நம்ம கிட்ட தங்காது இந்த தவறை செய்தால். அது எந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இதனால பண கஷ்டம் வரும், துரதிர்ஷ்டமும் ஏற்படும். இது எந்த மாதிரியான ஒரு முக்கியமான தகவல் அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பணம் எண்ணும் பொழுது சில தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செய்தால் துரதிர்ஷ்டமும் பண கஷ்டமும் நமக்கு ஏற்படும். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் வீட்டுல தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஒரு பதிவு வரப்பிரசாதம் கூட சொல்லலாங்க. பணம் நீங்க வீட்டிற்கு வந்த உடனேயே செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களை பார்த்துடலாம். பணம் என்னும் சரியான முறையையும் பார்த்துடலாம். லக்ஷ்மி தேவியோடைய அருள் ஒருவருக்கு இருந்தாதான் வாழ்க்கையில பண கஷ்டம் அப்படின்றது அவர்களுக்கு வராது. கவலையும் பட தேவையில்லை. வீட்டுல செல்வம் வளர்ந்து கொண்டே வரும், பணப்பற்றாக்குறையும் அவர்களுக்கு இருக்காது. வாழ்க்கையில செல்வ செழிப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தேவியோடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பா இருந்ததுன்னா ஒருத்தர் வீட்டுல கடன் தொல்லையே இருக்காது. அந்த வகையில தான் பணம் தொடர்பான சில தவறுகளை நம்ம தெரியாமல் தான் செய்யறோம். அந்த தவறுகளை செய்யாமல் இருந்தாலே நமக்கு பணம் வீண் விரயம் ஆகாது. சரி, இப்போ பண விஷயத்துல செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். எப்பொழுதுமே பணத்தை நீங்க வீட்டிற்கு கொண்டு வரும் பொழுது, உதாரணமா சம்பளம் வாங்கி எடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அந்த பணத்தை சுவாமி படத்திற்கு முன்பாக வைத்து சில மணி நேரங்கள் வைத்து அதற்கப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. அதுல இருந்து ஒரு பத்து ரூபாயோ ஒரு சிறு தொகை உங்களால எவ்வளவு முடியுமோ அதை என்ன பண்ணுங்க, யாருக்காவது நீங்க ஏதாவது ஒரு பொருள் தானம் பண்ணலாம். இல்லைன்னா நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு, அதுவும் ஒரு தானம் தான். ஏதாவது ஒரு தானத்தை நீங்க தவறாமல் பண்ணுங்க. அடுத்தது குலதெய்வத்திற்காக உண்டியல்ல அந்த பணத்தை போட்டு வச்சிருங்க. அதாவது பத்து ரூபாயோ ஒரு ரூபாயோ ஐந்து ரூபாயோ உங்களால என்ன முடியுமோ என்ன வசதி இருக்கோ பணத்தை சிறிதளவு அப்படி போட்டு வச்சிடலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுதுதான் பணம் வந்து உங்ககிட்ட பெருகிக்கிட்டே இருக்கும். பணத்தை பத்திரமா எடுத்துட்டு போய் நான் ஒரு இடத்துல பூட்டி வச்சிடுறேன் அப்படின்னா ஒரு பெரிய செலவுக்கு தான் அந்த பணம் செலவாகும். இந்த மாதிரி சுப செலவுகள் சிறிதளவு ஒரே ஒரு சதவீதம் நீங்க வாங்குற தொகையிலிருந்து ஒரு சதவீதம் வந்து நீங்க கோவிலுக்காகவோ மற்றவர்களுக்கு தானமாகவோ நீங்க ஏதாவது ஒன்று செய்யும் பொழுது பணம் மீண்டும் மீண்டும் நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கும். மகாலட்சுமி மனமகிழ்ந்து நம்ம கிட்ட நிறைய செல்வத்தை வாரி வழங்குவாள். அடுத்தது, பணத்தை நீங்க எண்ணும் பொழுது எச்சில் தொட்டு எண்ணக்கூடாது. அப்படி செய்தா லக்ஷ்மி தேவியை அவமானப்படுத்துவதா அர்த்தம், அவரை கோபத்துல ஆழ்த்துவதாகவும் அர்த்தம். அதனால பணத்தை நீங்க எச்சில் தொட்டு எண்ணாதீங்க. அடுத்தது, எக்காரணத்தை கொண்டும் பணத்தை மடித்து வைக்கக்கூடாது. பர்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா சில பேர் அப்படியே கசக்கி வச்சிருப்பாங்க பணத்தை. அந்த மாதிரி வைக்கவே கூடாதுங்க. இதுவும் மகாலட்சுமி தாயாரை அவமானப்படுத்துவதாக அர்த்தம். அதனால பணத்தை எப்பொழுதுமே நீங்க நீட்டா நல்ல மடிப்புகள் எதுவும் இல்லாதவாறு பணத்தை அப்படி வைங்க. அதே மாதிரி பணத்தை வீட்டுல எல்லா இடங்கள்லையும் வைக்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா நேரம் இல்லை அப்படின்னு டிராயர்லாம் போட்டு வைப்பாங்க. அப்படிலாம் வைக்கக்கூடாதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பணத்திற்கு நம்ம சரியான மதிப்பு கொடுக்கல அப்படின்ற அர்த்தம்தான். பணத்தை வைப்பதற்கு அப்படின்னு நம்ம பணப்பெட்டி வச்சிருப்போம். உதாரணமா பீரோவில் நகைப்பெட்டியோ பணப்பெட்டியோ வச்சிருப்போம். பணம் வைக்கின்ற இடம் இருக்கும், பர்ஸ் இருக்கும். முறையாக எடுத்து அந்த பணத்தை வைங்க. நமக்கு நேரம் இல்லை அப்படின்றதுனால பணத்தை கண்ட கண்ட இடத்துல போட்டுட்டோம்னா அதுவும் நமக்கு வீட்டுல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். லக்ஷ்மி தேவியை இதுவும் அவமதிப்பதாக அர்த்தம். அதனால பணத்தை சரியாக எடுத்து வைக்கணும். அடுத்தது, பணத்தோட வேறு எந்த பொருட்களையும் சேர்த்து வைக்கக்கூடாது. உதாரணமா நம்மளுடைய பர்ஸ்ல நம்ம என்ன பண்ணுவோம், ஏடிஎம்ல இருந்து பணம் எடுப்போம். அப்படி நீங்க ஏடிஎம்ல இருந்து பணம் எடுத்த உடனே ஒரு ரசீது வரும். அந்த ரசீதோட சேர்த்து பணத்தை வைப்போம். அடுத்த முறையும் இதே மாதிரி எடுப்போம். அடுத்தது அந்த ரசீதையும் உள்ள வைப்போம். மளிகை பில் வாங்குவோம், அதையும் பர்ஸ்ல வைப்போம். வேற ஏதாவது ஒரு பில் வாங்குவோம், அதையும் பர்ஸ்ல வைப்போம். அதனுடன் பணத்தை வைப்போம். இந்த மாதிரி பர்ஸ்ல, உங்களுடைய ஹேண்ட்பேக்ல, அது ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் தான் நான் சொல்றேன், இந்த மாதிரி பில் அதிகமாக, ரசீதுகள் அதிகமாக உங்களுடைய ஹேண்ட்பேக்ல சேர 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 பர்ஸில் பணம் தங்காது. இந்த பதிவை பார்த்த உடனேயே உங்களுடைய ஹேண்ட்பேக்கையும் பர்ஸையும் நீங்கள் போய் திறந்து செக் பண்ணி பாருங்க. அதெல்லாம் இருந்ததுன்னா உடனே அப்புறப்படுத்திடுங்க. தேவையில்லைன்னா உடனே தூக்கி போட்டுடலாம். நமக்கு மிகவும் முக்கியம்னா அதை எடுத்து வேற இடத்துல பத்திரப்படுத்தி வைங்க. பணம் வைக்கின்ற பர்ஸில் மற்ற பொருட்களை, ஒரு விஷயம் முடிந்து விட்டது, அதற்குண்டான ரசீதுகள் எல்லாம் நம்ம வைத்திருக்கும் பொழுது இதுவும் பணப்பற்றாக்குறையை ஏற்படுத்தும். பணம் வர்றதுக்கு அங்கே இடம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அது ஏற்படுத்தும். இதெல்லாம் உண்மையாமா நம்பிக்கையானா நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பதிவை பார்த்த உடனேயே முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி நைட்டு தூங்கும் பொழுது, இரவு நேரத்துல தூங்கும் பொழுது பணத்தையும் பணப்பையையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு தூங்காதீங்க.
உங்க தலைக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு தூங்காதீங்க. பணப்பையையும் பணத்தையும் பணம் வைக்கிற இடத்துல தான் பணத்தை வைக்கணும். அப்படி வைத்தாதான் நமக்கு அதிர்ஷ்டமும் பணமும் நம்ம கிட்ட தொடர்ந்து நம்ம கிட்ட தங்கும். இதை எல்லாமே சரியா நீங்க செய்தாலே வீட்டுல வருகின்ற பணம் தேங்கி நிற்கும், எங்கேயும் செலவு போகாது, பணமும் நம்ம கையில நிறைய இருக்கும். மகாலட்சுமி தாயார் மனமகிழ்ந்து நம்ம வீட்டுல நிரந்தரமாக இருப்பாங்க. நமக்கும் பணக்கஷ்டம், கடன் தொல்லைகள், பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கையை நிச்சயமாக வாழலாம். இதுல நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன தகவலை முயற்சி செய்து பாருங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி பர்ஸ்ல பழைய ரசீதுகளை வச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.